மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5 அதிகாரம் 39 வசனம் வாசிங்க. 5.
நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தீமையோடு எதிர்த்து நிற்க வேண்டாம்.
ம் ம் ம்
ஒருவன் உன்னை வலது கன்னத்தில் அறைந்தால் அவனுக்கு மறு கன்னத்தையும் திருப்பிக் கொடு.
ம் அப்படின்னு அர்த்தம் என்ன? நம்ம கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன செய்யணும், சகிக்கக்கூடியவங்களாக மாறும். வேதம் சொல்லுது, நீ எப்படிப்பட்டவனா இருந்துட்டு போ, ஆனா நீ என்னதான் செய்தாகணும், தீமையை சகிச்சு தான் ஆகணும். நீ என்னதான் செய்தாகணும், மன்னிச்சு தான் ஆகணும். நீ என்னதான் செய்யணும், கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய சகிப்பு தன்மையை நீ அதிகரிச்சு தான் ஆகணும். ஒருத்தன் உன்னை அரைஞ்சிட்டான், நீ மறுபடியும் வாங்கி பலாரம் அரைஞ்சிடாத, என்ன செய், சகிச்சிக்க. ரோமர்கள் நிருபம் 12 அதிகாரம் 19 வசனம் நீங்க வாசிப்பீர்களே ஆனால், பழி வாங்குதல் அது தேவனுக்குரியதுன்னு இருக்கு. அப்படின்னா ஒருவேளை திரும்ப திரும்ப காயப்படுத்திட்டே இருக்கிறாங்க, மன்னிக்க தான் சொல்லிட்டாரு, மன்னிச்சு தான் ஆகணும். மீதி அவர் பார்த்துக்கிடுவார். வாசிங்க.
பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது.
அப்ப தேவனுக்குரிய காரியத்தை நீங்க எடுத்து செய்றீங்க. ஏன்னா பழி வாங்குறதுங்கிறது யாருக்குள்ளது? அது தேவனுக்குரியது. தேவன் அவருக்கு கொடுக்கிற நீதியின்படி அவர் என்ன செய்வார்? பழி வாங்குவார். ஆனா நமக்கு எப்படியா, நம்ம மன்னிக்கக்கூடியவர்களாம். தேவ பிள்ளைகள் எப்படி இருக்கணுமா? மன்னிக்கக்கூடியவர்களா இருக்கணும். வாசிங்க.
பிரியமானவர்களே, பழிவாங்குதல் எனக்குரியது, நானே பதில் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று எழுதியிருக்கிறபடியால் நீங்கள் பழி வாங்காமல்
ம் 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 எப்படி நம்ம பழி வாங்கக்கூடாது.
கோபாக்கினைக்கு இடம் கொடுங்கள்.
கோபாக்கினை அப்படின்னா அவர் தண்டிக்கிறதுக்கு நீங்க இடம் கொடுங்க. அவர் நியாய தீர்ப்புனால தண்டிக்கிறார். அது பைபிள்ல இருக்க சில இங்க ஒரு இடத்துல வசனம் வரும், சிலருடைய பாவங்கள் நியாய தீர்ப்புக்கு முந்தி கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும் இருக்கு. அப்ப அது அவருடைய காரியம், அவர் பார்த்துக்கிடுவார். ஆனா நீங்க எக்காரணம் கொண்டு என்ன செய்யக்கூடாது, நீங்க அவருடைய இடத்துல இருந்து அடுத்தவங்களை தண்டிக்கக்கூடாது. லூக்கா எழுதின சுவிசேஷம் 6 அதிகாரம் 27 28 வசனங்களை வாசிங்க. அங்க உன் சத்துருக்களை நீ சிநேகிக்க தான் செய்யணும். இது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியம். ஆனா அதை நம்ம செய்தாகணும் மனப்பூர்வமா. ஆண்டவரே நான் மன்னிச்சிட்டேன், ஆண்டவரே நான் மன்னிச்சிட்டேன், அவங்க ஆசீர்வாதமா இருக்கணும். இப்படிதான் நம்ம ஜெபம் பண்ணி ஆகணும்.
எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்,
அந்த வசனத்தை நீங்க உன்னித்து கவனிங்க. இது உலகத்தார் ஏத்துக்கிட மாட்டாங்க, இது உலகத்தார் ஏத்துக்கிட மாட்டாங்க. ஆனா நீங்களும் நானும் கிறிஸ்தவன். அப்ப நமக்கு ஆண்டவர் சொல்றாரு, எனக்கு செவி கொடுக்கிற உங்களுக்கு நான் சொல்லுகிறேன்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள்.
ரொம்ப கஷ்டம். சத்துருன்னு சொன்னாலே நம்ம பார்த்தாலே நமக்கு முகம் டக்குன்னு வேறுபடும். அவன் நம்முடைய கெப்பாசிட்டியும் குறைவா இருந்தா வாய் வழியா பேசுவோம், இன்னும் குறைவா இருந்தா அடிச்சிருவோம். இல்லை ரொம்ப பெரியவங்களா இருந்து நம்மளால ஒன்றும் பண்ண முடியாத மனசுக்குள்ள திட்டுவோம். ஆனா தேவன் சொல்லிட்டாரு, வெளிப்புறமாகவும் உன்னுடைய கோபம் இருக்கக்கூடாது, உட்புறமாகவும் உன் கோபம் இருக்கக்கூடாது, நீ சிநேகிக்கணும். அந்த இருதயம் எவ்வளோத்துக்கு டிரான்ஸ்ஃபார்ம் ஆக வேண்டியிருக்கு பாருங்க, மாற வேண்டியிருக்கு பாருங்க. சிநேகிக்கணும். சத்ருவுக்கு நீ தீமை செய்யாமல் இரு என்று மட்டும் சொல்லல, நீ தீமை செய்யாம இருந்துட்டு மனசுக்குள்ள கசப்போட வாழக்கூடாது. நீ அவனை முழுமையாய் மன்னித்து, மனப்பூர்வமாய் மன்னித்து அவனை சிநேகிக்கணும்.
உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்களை பயக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள்.
அடுத்த கட்டம் என்ன? இப்ப நான் வந்து மனப்பூர்வமா மனசுல ஜெபம் பண்ணேன், ஆண்டவரே இவங்களுக்கு நீங்க ஆசீர்வதிக்கணும், இவங்களுக்கு இரக்கம் செய்யணும். ஆனா அடுத்த கட்டம் நான் என்ன செய்தாகணும்? அவங்களுக்கு நன்மை செய்யணும்.
அப்போ நான் அவங்களை என்ன செய்யணும்? அவங்கள போய் பார்க்கணும், ஏதாவது உதவி செய்யணும்னா அவங்க அந்த நிலைமையில இருந்தாங்கன்னா உதவி செய்யணும், நன்மை தான் செய்யணும். ம்
உங்களை சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள்.
ம்.
உங்களை நிந்திக்கிறவர்களுக்காக ஜெபம் பண்ணுங்கள்.